காலநிலை மாற்றத்தால் ஆங்காங்கே கடுமையான புயல், வெயில், நிலநடுக்கம், நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படுகின்றன. அந்த வகையில் சீனாவின் ஆதிக்கத்தில் இருக்கும் திபெத் பிராந்தியத்தையும் நேபாள எல்லையையும் ஒட்டிய டிங்கிரி கவுண்டி பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அங்கு கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.8 பதிவானதாக சீனாவின் நிலநடுக்க வலையமைப்பு மையம் தெரிவித்த நிலையில், அமெரிக்காவின் புவியியல் அமைப்பும் இந்தியாவின் தேசிய நில அதிர்வு மையமும் இது ரிக்டர் அளவுகோலில் 7.1 பதிவானதாக தெரிவித்துள்ளன. இந்த நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏராளமான கட்டடங்கள் இடிந்தும் சரிந்தும் விழுந்து எண்ணற்ற உயிர்களை பலிவாங்கியிருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அண்மை காலத்தில் தெற்காசிய நாடுகளில் ஏற்பட்ட மிக பெரும் இயற்கை பேரிடராக கருதப்படுகிறது. இடிபாடுகளில் சிக்கி 60க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அதிகாலை 5:41 மணிக்கு தொடங்கி காலை 10:41 மணி வரையிலான 5 மணி நேரத்தில் மட்டும் நேபாள திபெத் எல்லைப் பகுதிகளில் 12 முறை நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நேபாள தலைநகர் காத்மாண்டுவிலும் அதிகாலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தை உணர்ந்த மக்கள் அச்சமடைந்து தங்கள் இருப்பிடங்களை விட்டு உடனடியாக வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். நேபாளம் திபெத் எல்லைகளில் ஏற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அண்டை நாடுகளான இந்தியாவின் வடக்கு பகுதிகள், பூட்டான் போன்ற பகுதிகளிலும் உணரப்பட்டதாக சொல்லப்படுகிறது.